அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பவித்ரா. எனக்கு இப்போது 24 வயது ஆகிறது. எங்கள் வீட்டில் அம்மா, அப்பா மற்றும் எனக்கு ஒரு தங்கை ஆகியோர் உள்ளனர். நாங்கள் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எனது அப்பாவும் அம்மாவும் சேர்ந்துதான் விவசாயம் செய்துதான் வருமானம் ஈட்டுகிறார்கள். அதில்தான் நானும் என் தங்கையின் கல்லூரியின் படிப்பை படித்து வந்தோம். என் தங்கையின் பெயர் ராதிகா. அவள் என்னை விட 2 வயது சிறிய பெண். இப்படி இருக்க எங்கள் வீட்டில் விவசாயம் மழை இல்லாத காரணத்தினால் விவசாயத்தில் நஷ்டம் வரவும் ஆரம்பித்தது. ஆனால் பெரிய அளவில் லாபம் வருவதும் நின்றுவிட்டது. ஏதோ வரும் பணத்தை வைத்து குடும்ப செலவை என் அப்பா நடத்தி வந்தார். எனக்கு திருமண வயது வந்ததால் எங்கள் வீட்டில் திருமணத்திற்காக மாப்பிள்ளை பார்க்கவும் ஆரம்பித்தார்கள். எனது அப்பா அவருடைய நண்பர்கள் அனைவரிடமும் எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குமாறும் கூறியிருந்தார். அதன் மூலம் எங்கள் வீட்டிற்கு ஒரு வரனும் வந்தது. மாப்பிள்ளையின் பெயர் கோகுலன். அவர் MBA படிப்பை முடித்துவிட்டு ஏதோ பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிறாராம். அவருடைய போட்டோவை எனக்கு காட்டினார்கள். அவர் பார்ப்பதற்கு மிகவும் அழகான தோற்றத்துடன் இருந்தார். அதனால் அவரை எனக்கு மிகவும் பிடித்தும் போனது. இப்படி இருக்க எங்கள் இருவருக்கும் திருமணமும் நிச்சயிக்கப்பட்டது. மாப்பிள்ளை வீட்டில் அவருக்கு அம்மா, அப்பா மற்றும் ஒரு தங்கை ஆகியோரும் உள்ளனர். அவருடைய அப்பா அரசு உத்தியோகத்தில் வேலை செய்கிறார். எங்களுக்கு நிச்சயம் செய்தவுடன் நான் மாப்பிள்ளையுடன் பேசவும் ஆரம்பித்து விட்டேன். அவரை ஒரு மனதாக காதலிக்கவும் ஆரம்பித்து விட்டேன். காதலர்கள் அனைவரையும் போல நாங்களும் வெளியே சுற்றவும் ஆரம்பித்தோம். எனக்கு அவரை மிகவும் பிடித்து போனதால் அவரிடமும் திருமணத்திற்கு முன்பே என்னை கொடுத்தும் விட்டேன். என்னை நிச்சயம் செய்துவிட்டு போனவர்கள் சீர்வரிசையை பற்றி எல்லாம் எதுவும் பேசவே இல்லை. அப்படி அதிகமாக கேட்டிருந்தாலும் எங்களிடம் செய்வதற்கு வழியும் இல்லை. சீர்வரிசை பற்றி கோகுலனின் அப்பாவும் அம்மாவும் எதுவும் எதிர்பார்க்கவும் இல்லை. நான் அழகாக இருந்ததால் பெண் கொடுத்தால் மட்டுமே போதும் என கூறிவிட்டு சென்றனர். ஆனால் மாப்பிள்ளையான கோகுலன் வரதட்சணை மற்றும் சீர்வரிசை வேண்டும், யாரை கேட்டு வரதட்சணை இல்லாத இடத்தில் நிச்சயம் செய்தீர்கள் என தன் அப்பா மற்றும் அம்மாவிடம் சண்டை போட ஆரம்பித்தார். அவரிடம் எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் அவர் கேட்கவில்லை. ஏனென்றால் அவருடன் படித்த நண்பர்கள் எல்லாம் திருமணம் செய்த இடத்தில் நிறைய வரதட்சணை வாங்கியுள்ளனர். அதை வைத்து அவர்கள் பெரிய தொழிலும் தொடங்கியுள்ளார்களாம். அதே போல நானும் இருக்க வேண்டும் என இந்த திருமணத்திற்கு அவர் மறுப்பு தெரிவிக்க ஆரம்பித்தார். அவரை எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் அவர் எண்ணங்கள் எல்லாமே வரதட்சணை மேல் மட்டுமே இருந்தது. எங்களால் அவர் கேட்ட வரதட்சணை கொடுக்க முடியாது என்று தெரிந்தவுடன் ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த திருமணத்தை நிறுத்துவதற்கு முடிவும் எடுத்தார். அவர் பணத்தின் மேல் காட்டிய ஆர்வத்தை என் மேல் காட்டவில்லை. அவர் காமத்திற்காக மட்டுமே என்னை பயன்படுத்தியும் கொண்டார். பிறகு வரதட்சணை கொடுக்காததால் தன் அம்மா மற்றும் அப்பாவிடம் பெண் வீட்டில் எனக்கு திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள் என்றும் கூறிவிட்டாராம். இதை கேட்டவுடன் அவளுடைய மனம் நொறுங்கி போனது. தன் ஆசையாக காதலித்த காதலன் இப்படி சொன்னதை நினைத்து இடிந்து போனார்.
அவளால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அவள் இடிந்து போய் இருப்பதை கண்ட அவளுடைய அப்பா தன் மகளுக்காக கோகுலன் வீட்டில் போய் சண்டையும் போட்டார். சண்டை போட்ட அவர், என் மகளுக்கு கண்டிப்பாக உங்களை விட நல்ல இடத்துல திருமணம் செய்து கொடுப்பேன் என்று கூறிவிட்டு கோபத்துடனே கிளம்பி வந்தார். பிறகு பவித்ராவை அவர்கள் வீட்டில் ஏதேதோ சொல்லி சமாதானப்படுத்தியும் அவள் மனம் மாறவே இல்லை. அவளுக்கு கோகுலனை பிரிய துளிக்கூட மனமும் இல்லை. இருந்தாலும் அவனுடைய பண ஆசையால் பவித்ராவின் சந்தோஷம் போனது தவிர இப்படியே 3 மாதங்கள் போக தனது அப்பா பவித்ராவிற்காக மீண்டும் ஒரு மாப்பிள்ளையை தேட ஆரம்பித்தார். தன் மகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என அவர் நினைத்து எப்படியாவது ஒரு நல்ல இடத்தில் தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என மனதில் ஒரு வைராக்கியத்துடன் இருந்தார். அவர் நினைத்ததைப் போலவே ஒரு நல்ல இடமும் அமைந்தது. அவர்களும் கோகுலன் வீடு போல வசதியான குடும்பம்தான். மாப்பிள்ளையின் பெயர் விக்னேஷ். அவருக்கு அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது. மற்றும் ஒரு தம்பியும் இருக்கிறார். அவர்கள் வெளியூரிலிருந்து பக்கத்து கிராமத்தில் செட்டிலாகி விட்டார்கள் என தெரிந்தவர்கள் கூறியதாக பவித்ராவின் அப்பா தன் மகளை விக்னேஷுக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவும் செய்தார். விக்னேஷும் ஏதோ ஐடி நிறுவனத்தில் அதிக சம்பளம் வாங்கும் அளவிற்கு வேலை செய்கிறார் என அரசல் புரசலாக கேள்விப்பட்ட பவித்ராவின் அப்பா தன் மகளை விக்னேஷுக்கு தான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என யாரிடமும் விசாரிக்காமல் கூட திருமணம் செய்து கொடுக்க முடிவும் செய்தார். கோகுலனை மறக்க முடியாத பவித்ரா தன் அப்பாவின் ஆசைக்காக விக்னேஷை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தாள். அதே போல திருமணமும் நடந்து முடிந்தது. முதலிரவில் பவித்ரா பயத்துடனே உள்ளே சென்றாள். அவள் சற்று பதட்டமாக இருக்க விக்னேஷ் அவளிடம் ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்க முதலில் மழுப்பிய அவள் பிறகு நான் காதலித்த கோகுலனை பற்றி எல்லா உண்மையும் கூறினாள். என்னை மன்னித்து விடுங்கள், என் மனம் இப்பொழுது சற்று தடுமாற்றத்துடன் உள்ளது, அதனால் என்னால் இப்பொழுது முதலிரவுக்கு ஒத்துக்கொள்ள முடியாது என்று பவித்ரா கூற விக்னேஷும் அவளை புரிந்து கொண்டு அவள் மாறுவதற்கான சில நாட்களையும் கொடுத்தான். பவித்ராவை அவளுடைய மாமியாரும் நன்றாக பார்த்தும் கொண்டார். அவள் காலப்போக்கில் தன் மனம் சந்தோஷமாக இருப்பதையும் உணர்ந்தாள். பிறகு கோகுலனை நினைத்து வருந்தாமல் தன் கணவனான விக்னேஷுக்காக வாழவும் ஆரம்பித்தாள். காலப்போக்கில் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். பவித்ராவை விக்னேஷ் இருவருக்கும் மிகவும் பிடித்தும் போனது. இப்படி இருக்க விக்னேஷுடைய தம்பிக்கு திருமணம் செய்ய வேண்டுமென பவித்ராவின் மாமியார் தன் இரண்டாவது மகனுக்கு ஏதாவது பெண் இருந்தால் பார்க்க சொல்லி பவித்ராவிடம் கூறினாள். பவித்ராவும் சரி, நாம் இருக்கும் குடும்பம் மிகவும் நல்ல குடும்பம் என யோசித்து தன் தங்கியான ராதிகாவையே தன் கொழுந்தனுக்கும் திருமணம் செய்து கொடுக்கலாம் என முடிவும் செய்தாள். அவருடைய பெயர் கார்த்திக்.
பிறகு தன் வீட்டில் பேசி தன் தங்கையான ராதிகாவை கார்த்திக்கு திருமணம் செய்து கொடுக்குமாறும் பேசினாள். அவர்களும் சம்மதித்து ராதிகாவை கார்த்திக்குக்கே திருமணம் செய்து கொடுத்தனர். இப்படி ராதிகாவும் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக போனது. பவித்ராவும் ராதிகாவும் ஒரே வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். இப்படி 2 மாதங்கள் போக ராதிகா படிப்படியாக பவித்ராவிடம் பேசுவதை குறைத்தும் கொண்டாள். திடீரென அவள் அந்த வீட்டில் யாருடனுமே அதிகமாக பேசுவதும் இல்லை. அதை பார்த்த பவித்ரா இவள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள் என்று யோசிக்கவும் ஆரம்பித்தாள். ராதிகா நடந்து கொண்டதை நினைத்து அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சரி என்று விட்டு விட்டாள். அவள்தான் பேசவில்லை, நாமாவது போய் பேசலாம் என பவித்ரா பேச போனாலும் அவள் பவித்ராவை கண்டு கொள்ளாமல் செல்வது, அவள் ஏதாவது கேட்டால் பதில் சொல்லாமல் இருப்பது என இப்படியே இருந்தாள். பவித்ராவுக்கு இவள் ஏன் இப்படி இருக்கிறாள் என மனதில் குழப்பம் அதிகமாக ஏற்பட ஆரம்பித்தது. ராதிகாவை அவள் நோட்டமிடவும் ஆரம்பித்தாள். ராதிகா எப்பொழுதுமே தன் அறைக்குள்ளேயே இருப்பாள். ஆனால் தன் கணவன் இல்லாத போது மட்டும் பவித்ராவிடம் அரைகுறையாக பேசுவது போல அவளுக்கு தோன்றியது. இதை மேலும் அவள் நோட்டமிட ஆரம்பிக்க, தன் தங்கை கணவன் இல்லாத நேரம் மட்டும் நம்முடன் பேசுகிறாள், ஆனால் கணவன் வந்தவுடனேயே அவள் நம்மை கண்டுகொள்ளவே இல்லை என அவளுக்கு தெரிய வந்தது. இதை தெரிந்து கொண்ட பவித்ரா தன் தங்கையிடம் இதை பற்றி கேட்க வேண்டும் என வீட்டில் தன் தங்கையின் கணவன் இல்லாத நேரத்தில் ராதிகாவிடம் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்க, அவள் தன் அக்கா என்று கூட பவித்ராவை பார்க்காமல் கண்டபடி திட்டுமிட்டாள். இவள் ஏன் இப்படி செய்கிறாள், நம்மை இப்படி திட்டிவிட்டாளே என அவள் மனம் நொந்தும் போனது. அவள் கண்ணில் கண்ணீர் மழை பொழியவும் ஆரம்பித்தது. அவள் தன் அறைக்குள்ளேயே அழுது கொண்டிருக்க அங்கு அவருடைய கணவனான விக்னேஷும் வந்தார். அவள் கண்ணில் கண்ணீர் மழை பொழிந்ததை பார்த்த விக்னேஷ், உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுது கொண்டு இருக்கிறாய் என்று கேட்க நடந்ததை பற்றி விக்னேஷிடமும் கூறினாள். உடனே விக்னேஷ், இதை பற்றி உன்னிடம் நானே கூற வேண்டும் என நினைத்தேன் என்று கூற, பவித்ரா விக்னேஷ் கூறியதை பார்த்து இவர் ஏன் இப்படி கூறுகிறார் என யோசிக்கவும் ஆரம்பித்தாள். பிறகு நான் உன்னிடம் உண்மையை சொல்லுகிறேன், ஆனால் நீ அதற்கு முன்பு ஒன்று செய்ய வேண்டும். நீ என் அம்மாவுக்கும் தம்பிக்கும் சாப்பாட்டில் மயக்க மருந்தை கொடுத்துவிடு, பிறகு நான் உண்மையை சொல்கிறேன் என்றும் கூறினார். இதை கேட்ட பவித்ரா ஏன் இப்படி சொல்கிறார் என யோசித்து சரி என்று விக்னேஷ் கூறியதையும் செய்தாள். சாப்பிட்டுவிட்டு கார்த்திக்கும் அவருடைய அம்மாவும் மயங்கியவுடன் பவித்ரா மற்றும் ராதிகாவை காரில் ஏற்றி ரொம்ப தூரத்திற்கு வந்து காரை நிப்பாட்டினான். இவர் ஏன் இவ்வளவு தூரம் வருகிறார் என பவித்ரா யோசிக்க உண்மையை சொல்லவும் ஆரம்பித்தான். பிறகு தன் மனைவியான பவித்ராவிடம், நீங்கள் நினைப்பது போல வசதியான குடும்பம் எல்லாம் கிடையாது. தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் இது எங்கள் குடும்பமே கிடையாது. நாங்கள் எல்லாம் ஒரு ஊருக்கு சென்று இதை போல அழகான பெண்களை திருமணம் செய்து பிறகு அவர்களை பெரிய தொகைக்கு விற்று விடுவோம். நாங்கள் நிறைய ஊருக்கு சென்று யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என ஆடம்பரமான வாழ்க்கையை கொஞ்ச நாள் வாழ்வோம். பிறகு அங்கே ஏதாவது அழகான பெண்கள் இருந்தால் அவர்களை திருமணம் செய்தும் கொள்வோம். பிறகு சில நாட்கள் கழித்து அவர்களை விற்று விடுவோம் என்று கூறியவுடன் பவித்ராவும் அதிர்ச்சியானாள். உடனே பவித்ரா, பிறகு ஏன் நீங்கள் எங்களை இதிலிருந்து தப்பிப்பதற்காக உண்மையை சொன்னீர்கள் என கேட்க, நான் இவளுடன் சேர்ந்து நிறைய தவறுகளை செய்திருக்கிறேன், நிறைய பெண்களையும் ஏமாற்றியும் இருக்கிறேன். ஆனால் என்னவோ தெரியவில்லை, உன்னை மட்டும் நான் உண்மையாக காதலித்தேன். என் மனம் கவர்ந்தவள் நீ. ஆனால் உன்னை என்னால் இப்படி செய்ய முடியவில்லை. தயவுசெய்து என்னை இரண்டு பேருமே மன்னித்து விடுங்கள். நானும் இனிமேல் இவர்களுடன் இருக்க மாட்டேன். இதில் இவர்கள் இரண்டு பேரும் மட்டும் கிடையாது, இது ஒரு பெரிய அமைப்பு. நான் இப்படி செய்தது அவர்களுக்கெல்லாம் தெரிந்தால் என்னை கொன்று விடுவார்கள். நான் இப்பொழுது எங்கேயாவது கண் காணாத இடத்திற்கு போய் பிழைத்துக் கொள்கிறேன். நீங்களும் இங்கிருந்து தப்பித்து சென்று விடுங்கள் என்று கூறிவிட்டு விக்னேஷ் பவித்ராவை விட்டு பிரிய மனமில்லாமல் சென்று விட்டான். பவித்ராவோ நம்மை இப்படி செய்தவர்களை விடக்கூடாது என யோசித்து பவித்ராவும் ராதிகாவும் பக்கத்திலுள்ள காவல் நிலையத்திற்கு சென்றனர். பிறகு தன் மாமியாராக நடித்தவர் மீதும் கார்த்திக்கின் மீதும் தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து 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 விற்கப் போவதாக புகாரையும் கொடுத்தனர். காவலர்கள் அந்த வீட்டிற்கு விரைந்து சென்று மயக்கமாக இருந்த இரண்டு பேரையும் கைது செய்தனர். பிறகு நிறைய பிரச்சனைக்கு பின்பு அவர்கள் சிறைக்கும் சென்றனர். இதனால் தெரிவதென்றால் நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்கிறது. முடிந்தவரை தன் மகளை திருமணம் செய்து கொடுக்கும் முன்பு அக்கம் பக்கம் மற்றும் அவர்கள் எப்படிப்பட்ட குடும்பம், எப்பொழுது இங்கே வந்தார்கள் என பல விஷயங்களை ஆராய்ந்து பெண் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.